அன்பு நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இப்போ சந்திக்க வந்திருக்கிறது சாமிநாதன். திரு சாமிநாதன் யார் அப்படின்னா, அவரோட மீசை, அவரோட உருவம், அந்த முகம் எல்லாம் பார்த்தாவே தெரியும், வீரப்பனுடைய இன்னொரு மறு உருவமாட்டு இருக்கார். இந்த மறு உருவமாட்டு இருக்கிற சாட்சாத் வீரப்பனுடைய பங்காளி இவர். Veerappan கூட சந்தன கட்டை கடத்துறதுல அவர் குடும்பம் பெரிய அளவில் இவங்க குடும்பமே பாதிக்கப்பட்டிருக்கு. இவருடைய அண்ணன் மீசை மாதையன் சிறையிலேயே இருந்து ஆயுள் தண்டனை பெற்று கடைசியில் செத்து பிணமாக தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தார். அதுக்கப்புறமும் இந்த குடும்பம் இன்னும் அல்லல் பட்டுட்டு தான் இருக்குது. அப்படி எப்படி Veerappan கூட அட்டாச்மெண்ட் ஆனாங்க, இப்போ வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, இப்போ சமீபத்தில் இவங்கெல்லாம் சேர்ந்து போய் சென்னையில் முதலமைச்சர் வரைக்கும் ஒரு மனு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு வாழ்கிறதுக்கு ஒரு சொந்தமாக நல்ல வீடு இல்லை, எங்களுக்கு அந்த சதாசிவம் கமிஷன் பரிந்துரையில் கொடுக்கப்பட்ட நிதி எங்களுக்கும் விடுவிக்கணும், நாங்கள்லாம் வீரப்பனால் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு ஒரு மனு கொடுத்து இன்றைக்கி அதை வழக்கு எடுத்திருக்காங்க. அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சதாசிவம் கமிஷனில் பரிந்துரையில் ஒரு 5 கோடி ரூபா கொடுக்கப்பட்டு அதில் 2.49 கோடி ரூபா ஒரு 38 பேர்த்துக்கு கொடுத்துட்டாங்க. மீதி 2.59 கோடி ரூபா மீதி இருந்தது. அதையும் கேட்டு அந்த 38 பேர் கிளைம் பண்ணி கோர்ட்டில் வழக்கு தொடுத்துருந்தாங்க. அது தவிர நாங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி ஒரு 90-100 பேருக்கு பக்கமாக அவங்க ஒரு வழக்கு தொடுத்துருந்தாங்க. அது போக மறுபடியும் கொஞ்சம் பேர் வந்து வழக்கு தொடுத்துருந்தாங்க. இப்போ நான்காவதாக ஒரு 28 பேர், 22 பேர், 26 பேர் வழக்கு போடுறதுக்கான தயார் நிலையில் இருக்காங்க.
26 பேர்,
அதில் இவரும் ஒருத்தராக இருக்கார். அப்படி என்னதான் Veerappan விஷயத்தில் நடந்தது? Veerappan விவகாரம், அவர் இறந்து இன்னைக்கு 21 வருஷம் கழிஞ்சு கூட இன்னும் அது அனுமார் வேல் மாதிரி போயிட்டே இருக்குது. Veerappan பெயரால் அதிரடிப்படை நடத்தின அந்த கர்ண கொடூரங்கள் இன்னும் அந்த ஏரியாவில் அந்த குடும்பத்து மத்தியில் மிகப்பெரிய அதிர்வலைகளை இன்னும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து இவர் இருக்கிற வீடு வந்து கொளத்தூர், அதாவது இந்த சேலம் மாவட்டம் கொளத்தூர் பக்கம் இருக்கக்கூடிய கருங்கல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்குள்ளே தான் இங்கே இருக்குது.
குடிசையில் போட்ட குடிசையில்
சாதாரண ஒரு குடிசை வீடு. இப்போ நீங்கள் பார்க்கலாம், மண் வீடு. இந்த மண் வீட்டில் தான் இவர் வசிச்சுட்டு வர்றாரு. அப்போது அவருடைய கதைகளை எல்லாம் எப்படின்னு கேட்போம். ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
இப்போ எந்த வயசுல Veerappan உங்களுக்கு அறிமுகமானாரு? எப்படி உங்க வீடு வீரப்பனால பாதிக்கப்பட்டது? ஆரம்பத்திலிருந்து அந்த இதை சொல்லுங்களேன்.
நம்ம அப்பா
அப்பா பேரு?
குழந்தை. அங்கே நான் ஒட்டனூரில் இருந்தோம், நெருப்பூர் பக்கம்.
சரிங்க.
அப்போ வந்து நான் Veerappan சந்தன கட்டுத Veerappan கட்டைக்கு போயிருந்தோம்.
சரி.
நானும் கட்டைக்கு போனோம், இல்லைன்னு சொல்லலை. அந்த அந்த அதிரியெல்லாம் வந்து இன்ஸ்பெக்டரை சுட்டு போட்டாங்க ஒகேனக்கல்ல.
ஓ, இது எத்தனை வருஷம் முன்னாடி?
அது இருக்கும் ஒரு 30 வருஷம் இருக்கும்.
ஓஹோ, Veerappan சாகருக்கு ஒரு 10-20 வருஷம் முன்னாடி இருக்கும்.
அப்போ அண்ணா எங்கள் வீட்டிலேருந்து அப்பா அங்கே போவேன். அலங்காட்டில்.
சரி.
செங்கப்பாடி போகிறாங்க, கர்நாடகா Veerappan ஊருக்கு.
ம்.
பயந்துக்கிட்டு பையன் மகனெல்லாம் தேடுறாங்க, நம்மள இருந்தால் பிடிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி அப்பா அலங்காட்டில் போகணும் போகணும்.
ம். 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 ம்.
அது யாமனூர் ஒரு காடு, அலங்காடு, பெரிய அலங்காடு.
ம். ம்.
அப்படின்னா கர்நாடகா அரசியல் என்ன அதிரடிப்படையா, தமிழ்நாடு அதிரடிப்படையா ரெண்டும் வந்துருக்கு.
ம். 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 எந்த இடத்துக்கு?
அந்த அலங்காட்டில்.
சரி. அலங்காடு எந்த ஏரியாவில்?
யாமனூர்.
சரி.
என்ன நெருப்பூர் பகுதி. அந்த காடு.
சரி.
வந்து நடுக்காட்டில் பிடிச்சிட்டாங்க.
ம்.
அப்பாவை பிடிச்சி
ம்.
காலுங்கையெல்லாம் கட்டி வீரப்பனுக்கு சப்போர்ட்டு பத்தியும் கொண்டு போய் கொடுத்துட்டு வரான் அப்படின்னு அப்பனை மாலு கையெல்லாம் கட்டி புளியா மரத்தில் தூங்க விட்டு நெருப்பு போட்டு அப்பனை தீச்சு இதெல்லாம் மூஞ்செல்லாம் தீச்சு
ம். ம். அப்பனையும் மகனையுமா? ஆ, சரி. ம்.
கொண்டு போய் கர்நாடகா கொடுக்கல, தமிழ்நாடு அதிரடிப்படை தருமபுரி கொண்டாந்து இங்கே கேஸ் போட்டு.
ம். ம். எத்தனை நாள் வச்சுருந்தாங்க?
ஒரு 20 நாள் 25 நாள் இருக்கும்.
சரி.
நான் அங்கே இருக்கிறோம் ஒட்டனூரில், நம்ம வீடு அங்கே தான். அப்போ நான் செங்கப்பாடி வந்து அங்கே பயந்து இங்கே வந்துட்டு நானும் அங்கே இருந்துக்கிட்டோம்.
சரி. முதல்ல செங்கப்பாடியில் தான் இருந்தீங்க?
செங்கப்பாடி என் பிள்ளைங்க இல்லைங்க எல்லாம் எங்களுது அங்கே வீடு அங்கே.
அதாவது வீரப்பனோட சொந்த ஊரில்.
சொந்த ஊர் அங்கேயே நான் 10 30 40 வருஷம் அதுக்கு முன்னே மாமனோட்டு வீடு அங்கே தான்.
சரி. ஆ.
நான் வாடகை செஞ்சதே அங்கே தான்.
ஆ.
அப்போ வந்து நான் வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த வேலையை நான் போகல.
என்ன வியாபாரம்?
மாட்டு வியாபாரம்.
சரி.
இந்த ஆட்டுக்குட்டி மாடு வாங்க விற்று இது 10 ரூபா வந்தா அப்படி வியாபாரம் வளர்த்திக்கிட்டு நம்மளது எந்த இதுவும் இல்லை, தொழில் இல்லை, இதுதான் இருந்தான்.
ம் ம் ம். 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 ம்.
அப்போ வந்து தம்பி வந்து அந்த தம்பி அப்பா சொல்லலாம், இது அப்பனை முடிட்டோம் வந்து அப்பனை பிடிச்சி தீசிட்டு கொண்டாந்து இங்கே போட்டாங்களே தருமபுரியில்.
ம். ம். ம்.
நானும் ஒரு தெரிஞ்சவங்கள பிடிச்சி கிடிச்சு அப்பனை இப்படி பண்ணி போட்டாங்களா அப்படின்னு படித்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க ஓட்டு மூலியமா, அவங்கள பிடிச்சி ஜாமீன் எடுத்துகிட்டு வந்தோம்.
ம். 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 சரி.
இவன் அப்பா என்ன நினச்சிட்டான், மகனை பிடிச்சிருவாங்களே.
ம். ம். வந்து மீசமாதைய.
Veerappan கட்டை ஓட்டின இடத்துல பெரிய மேய்ச்ச அண்ணன் மகனை போய் காப்பாற்றலாம்னு தான் இவன் கிளம்பல, எனக்கிட்ட சொல்லலை.
உங்க அண்ணன் இல்லையா? ஆ. ம் ம் ம்.
அப்பா எனக்கிட்ட இருந்தார்.
சரி, இப்போ வந்து ஒரு இது என்ன குழப்பமா இருக்குது நீங்கள் சொல்கிறது. உங்களுக்கு எத்தனை அண்ணன் தம்பி?
4 பேர்.
4 பேரில் முதல் பேர் என்ன?
மாதையா, அவங்க மினியா, நான், அப்புறம்
மாதையன். ரெண்டாவது மினியா, நாலாவது மூணாவது சாமிநாதன், நாலாவது தம்பி பேர்?
தம்பி. பொட்டை பிள்ளைங்களுக்கு அடிச்சு 3 பொட்டை பிள்ளைங்க.
ஓ, 3 பொட்டை பிள்ளைங்க பேர்.
தம்பி அவங்க பொன்னி ஒருத்தி, மினியம்மா தான் பெரியவ, எனக்கு பெரியவ அவ.
ம். சரி. ம் ம்.
பொன்னி அவ வந்து சின்னம்மா ஒன்று, அவ தான் நடுவில்.
சரி. ம்.
பொன்னி கிடச்சா
சரி, இப்போ 3 பொண்ணுங்க 4 பசங்க நீங்கள்.
கடைச்சா அவன்.
அதாவது குழந்தைக்கு, குழந்தை அப்பாவுக்கு வந்து 4 பசங்க 3 பொண்ணுங்க, 4 7 பேர்.
ஆ ஆ ஆ ஏழு ஏழு 7 பேர்.
7 பேரில் யார் முதல்ல வந்து பிடிச்சிருவாங்கன்னு உங்கள் அப்பா இது பண்ணுறாரு?
பெரிய மகன்.
பெரிய மகன்.
பெரிய மகன்கிட்ட போகிறான். போய் இல்லை இல்லை இல்லை, அவன் கட்டைக்கும் போகலை, அவன் எந்த தொழிலுக்கும் போகல.
சரி, பெரிய மகன் அப்போ Veerappan கூட தொடர்புல இருந்ததா? இல்லை. ஆனால் போலீஸ் வந்து தேடிட்டு இருக்குது.
ஆமாம், ஐயா சப்போர்ட் Veerappan உக்கு பங்காளி இல்லையா, இந்த மூலியமா சப்போர்ட் பண்ணிட்டு அப்படி.
ஓ, பங்காளிங்கிறதுனால எல்லாம் Veerappan சாடையாக வேற இருக்கிறீங்க எல்லாரும்.
ஆமாம், அதனால அவனு தேடுறான். அவனுக்கு போய் அப்பா எனக்கிட்ட சொல்லாதே போகிறது.
சரி சரி.
அலங்காட்டை போய் சிக்கி போயிட்டான். 2 அதிரடி படையும் வரக்கில்ல கிழவன் அலங்காட்டில் எங்கள் அப்பா சிக்கி போயிட்டான்.
சரி.
நெருப்பு போட்டு தீச்சு சொல்லு சொல்லு சொல்லு
மீசையெல்லாம் கருக்கிட்டாங்களா?
மேய்தான் மூஞ்செல்லாம் தேய்ச்சி போட்டான்.
மூஞ்சியெல்லாம் கருக்கிட்டாங்க.
அப்படி உயிராடி.
அப்புறம் சரி.
அப்புறம் திரும்பில் போட்டாங்க. நான் ஜாமீனில் எடுத்து வந்தோம். ஆளை பிடிச்சி கொண்டாந்தோம்.
ம்
ஒரு 2 மாதம் இருக்கும்.
ம்
எனக்கு என்ன அப்போ வந்து ஒரு 30 வருஷம் இருக்கும்.
ம். 30 வயசு.
இந்த அவங்க அப்பா வந்து 1.5 வயசு குழந்தை பால் குடிச்சிட்டு இருக்கிறான்.
ம் ம் ம்.
என்ன பிடிக்கல.
சரி.
வீட்லேயே பிடிச்சது என்ன வந்து நைட்டில் சீனிவாச டீயாப்பா
ம். உங்களை வந்து பிடிக்கிறாங்களா? ம்
உதயகுமார் ரேஞ்சர்
ம்
அங்கே வந்து வீட்லேயே பிடிச்சிக்கிட்டு எங்கள் பொம்பளை கத்துறா. 1 மணி இருக்கும். இப்படி கட்டில் மேலே படுத்துட்டு இருந்தால் பேட்டர் இருக்குது, வாட்சி கீச்சு எல்லாமே இருக்குது.
ம்
எனக்கு அந்த மாதிரி வச்சு படுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
பண்ணவாடியங்காடுன்றது அங்கே ஒட்டனூருக்கு அந்த பக்கம் சுடுகாடு.
ம்
சுடுகாட்டாண்ட வந்து நிறுத்தி போட்டு 5 சீப்பு நைட்டு பிடிச்சிட்டு போயிட்டான்.
ம் ம்
அப்பனை சாமியில் எடுத்தாந்துமே என்ன பிடிச்சிக்கிட்டாங்க.
ம். ஓ, அப்புறம் ஜாமீன் எடுத்ததுக்காகவே உங்களை பிடிச்சிட்டாங்க.
நான் எந்த தான் அங்கே சப்படிச்சு போட்டிருக்காச்சு. ஒகேனக்கலுக்கு போகிற வழியில் சுட்டு போட்டாங்களே அந்த கேச்சில் சார்.
ஓ, அந்த சமயம் தான் சுட்டுட்டாங்களா?
அப்போ வந்து பொதிச்சா வந்துக்கிறான் சீனிவாச டீயாப்போ இந்த உதயகுமார் ரேஞ்சரு அவன் வந்து சக்கிலியம்மா சப் இன்ஸ்பெக்டர் மலையில்.
ம் ம் ம். ஷக்கீல் மாது.
ஆமாம், அந்த இந்த இன்ஸ்பெக்டர் தான் சுட்டு விட்டாங்களே,
ம். யாரில் அந்த சம்பவம் என்னது? அந்த சுட்ட சம்பவம் இன்ஸ்பெக்டர் தினேஷ் இன்ஸ்பெக்டர் எத்தனை எத்தனை?
தினேஷ் சப் இன்ஸ்பெக்டர். அவன் சனத்தங்களை சரியான சித்திரவதை பண்ணிட்டான்.
சரி.
அந்த காரணத்தினால தான் அவன் சுட்டது.
Veerappan சுட்டது.
சும்மா கவர்மெண்ட்ல அவன் பண்ண மாட்டான்.
சரி. Veerappan உம் தினேஷ் சப் இன்ஸ்பெக்டரோட சேர்த்து எத்தனை பேர்த்து சேர்த்தாங்க?
அவங்க 5 பேர், 4 4 அதான் ஒகேன ஆத்தோரமே ஒகேனக்கலுக்கு போகிற வழியில்
5 பேர். அதான் அந்த கரண்ட்டில் வச்சு சுட்டது. ம் ம். இந்த சுட்டு எத்தனாவது நாள் உங்களை வந்து பிடிக்கிறாங்க?
4 மாதம் கழிச்சு.
4 மாதம் கழிச்சா? ஓ.
இப்போ Veerappan வந்து உங்க அப்பாவை பிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? Veerappan ஐ யாரையாவது சுட்டுட்டாரா? என்ன நடந்தது?
அதுதான் அந்த 5 பேர்த்த சொல்லிட்டேன்.
யாரெல்லாம்
அந்த அவங்களுக்கு ஆப்போசிட்டி கோட்டையூர்.
கோட்டையூர்ல என்ன சம்பவம் நடந்தது?
அது வந்து எப்படி நடந்துச்சுன்னா, காட்டு பிரச்சனை வந்து ஒரு செட்டியாருக்கு வந்து அவங்களுக்கும்
ம். சரி, யாருக்கு? Veerappan குடும்பத்துக்கும்.
இல்லை இல்லை வேற செட்டியார் இது காடு வாங்கினது அவங்க.
ஆ. சரிங்க.
காடு விட மாட்டேன்னு சொல்லி கரையும் போட முடியல.
ம்.
இந்த செத்து போனவங்க 5 பேர், தங்கவேலு, இந்த தங்கவேலில் அவன் வந்து ஐயனும் ஐந்தோரை, தனப்பால், முத்துக்குமார், கொண்டசேகர், 4-5 பேர் தான் அவங்கள சுட்டுருக்குறாங்க.
ம். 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 சரி, யாரைய?
அந்த செட்டியாரை 5 மணி சாயங்காலம் 5 மணிக்கு தடத்தில் கரும்பு காட்டில்
சரி, ஒரு செட்டியாரை வந்து 5 பேர் சுட்டுறாங்க.
அவங்க ஊரில் செங்கப்பாடியிலேயே ஈட்டை வாங்கிட்டு போய் ஊட்டாண்ட விழுந்து போயிட்டான்.
சரி. சரி.
ஆளா முரட்டாள், தாசிலி செட்டியார்னு அவர் பேர்.
சரி. சரி.
அதுக்கு முன்னே இவன் இட்டு போட்டெல்லாம் காட்டுக்கு ஓடி ஒழிஞ்சிக்கிட்டான்.
சரி.
Veerappan உம் அங்கே இருக்கிறான்.
சரி.
2 ஆப்பா செட்டி காட்டில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தா நம்மளை போட்டுருவாங்களே.
ஆ ஆ. ஆ.
ஏற்கனவே அவங்க அண்ணன் தம்பி 2 பேரும் சுட்டுருக்கிறானே.
சரி சரி.
இந்த 5 பேர்த்தில் சேர்ந்தவங்க 2 பேர்த்த பஸ்ஸில் சுட்டுவிட்டான் Veerappan.
சரி. யார் சுட்டிருக்கிறாங்க? Veerappan சுட்டிருக்கிறாடி. அப்போ ஆப்போசிட் ஆப்போசிட் கேங் வந்து சேரும்போது என்ன ஆயிரு, ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை வந்துடும்.
ஆப்போசிட் சண்டை வந்தாலும் துப்பாக்கி, இவங்களும் துப்பாக்கி வச்சு அவங்களும் துப்பாக்கி அப்படின்னு சொல்லி, ஓ இவங்களை இப்படி விட்டா நம்மளுக்கு இடைஞ்சலாகி போயிடும், வாங்க நான் சாமி கும்பிட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கலாம்.
ஆமா, 2 பேரும் துப்பாக்கி. சரி. ஆ. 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 சேர்ந்துக்கலாம். ஆ.
அப்போ வந்து எங்கள் சுண்டா இல்லை, எங்கள்
ஆ.
தம்பி அங்கே இருக்கிறான். அப்போ எங்கள் தம்பி சொந்த தம்பி, அதான் 14 வருஷத்தில் கூட்டி போயிட்டானே Veerappan.
சுண்டா வெள்ளையனுங்கிறது யாரு? உங்க சொந்த தம்பி. ஓஹோ. யாரு அது? அது என்ன கதை அது? சுண்டா வெள்ளையனை எப்படி கூட்டிட்டு போனாரு?
கூட்டிகிட்டு போய் அவன் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு அவன் வச்சுக்கிட்டான்.
14 வயசுலயே கூட்டிட்டு போயிட்டாடியா?
ஆமாம், சின்ன வயசில் ஆடு மேய்ச்சி காட்டில் கூட்டிகிட்டு போயிட்டான்.
நீங்க எப்படி விட்டுட்டு இருந்தீங்க? சரி.
நம்ம பங்காளி தானே, இப்போல்லாம் அப்பெல்லாம் எந்த கொலை செய்யலை.
ஆ. சரி சரி.
சரி எங்கேயாவது போயிட்டான் கூட்டிகிட்டு போய் சிக்கலை அவன் நல்லா ட்ரைனிங் கொடுத்து நல்லா பேண்ட்டு ஷர்ட்டு அவனுக்கு தனியாக துப்பாக்கி கச்சதமா அவன் வந்து ரைஃபிள் தோட்டாம தம்பி கொண்டு போய் நல்லா ட்ரைனிங் கொடுத்தா பயங்கரமான ட்ரைனிங்கு.
போயிட்டா Veerappan கூட சுத்திட்டு இருக்கான்னு விட்டுட்டீங்க. ஆ. ஆ. இப்போ சுண்டா வெள்ளையன் வந்து உங்களோட தம்பி. ஆ. 14 வயசுலயே ட்ரைனிங் கொடுத்தாச்சு. சரி.
நம்ம வீட்டுக்கு வரமாட்டான்.
ஆ.
அவன் காட்டிலையும் அவன் நடி அப்படியே
சரி.
ரொம்ப நாளாக ஆயிட்டான். அப்புறம் தான்
அப்ப சுண்டா வெள்ளையன் வந்து Veerappan கேங்கில் இருக்காரு.
ஏங்க வந்துட்டு அப்படிங்கும்போது தம்பி விட்டு அந்த 5 பேர்த்தையும் கூட்டிகிட்டு வா.
ஆ. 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 பஞ்சாயத்து பேசுறதுக்கு அவரு தான் போறாரு தம்பி.
ஆமாம்,
அப்ப தம்பிக்கு என்ன வயசு இருக்கும்?
அவனுக்கு வந்து ஒரு அவ்வளோ இருக்காது, ஒரு 14 17 18
20 வயசு, 25 வயசு இருக்கும். ஆ. ஆ, ஒரு 4 வருஷத்து 14, 18 வயசு இருக்கும்.
அவ்வளோ இருக்கும், அவ்வளோ இருக்கும்.
அவர் தான் பஞ்சாயத்துக்கு போய் நம்ம சமாதானம் ஆயிக்கலாம்னு கூப்பிடுறேன்.
அவங்கள கூட்டி வா, ஏன்னா துப்பாக்கி கிப்பாக்கி எடுத்துக்கிட்டு வரக்கூடாது, எல்லாம் சுத்தமாக சும்மா எதுவும் இருக்கக்கூடாது சொல்லி கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டான்.
ஆ. நிராயுத பணியே வரணும். ம். சரி. சரிங்க. ஆ. ஆ.
அதில் வந்து பொது மனுஷர் ஒரு 2 பேர்,
சரி.
அது அம்மாச்சி, பூச்சேரிட்டு அம்மாச்சி,
சரி. ம்.
கருமாறன்னு சொல்லுவாங்க அவனை, ஐயனும் அவர் பேர்.
ம். ம். ஐயனை.
அவர் நம்ம கேச்சில் இருக்கிறார் அப்படி.
சரி.
அவர் அந்த 5 பேர்த்து கேச்சில் இருக்கிறார்.
சரி, இது சொல்லுங்க.
அவரையும் பஞ்சாயத்துக்கு நாய்க்கார்.
ஆ. சரி.
அப்புறம் பொன்னிச்சாமி அந்த ஆப்பா செட்டிக்கார்.
பொன்னுச்சாமி அந்த சைடு.
அந்த 5 பேர்த்துல சாவறாங்க பாரு, அந்த 5 பேர் அதில் அவங்க சொந்தக்காரனே மகனும் சாவறான்.
ஆ, அதில் பொன்னுசாமி. ஆ. சரி.
தனப்பாளன்றது அப்பா, அவனும் பஞ்சாயத்துக்கார்.
ம். ம். ம்.
அவங்க 3 பேர் பஞ்சாயத்துக்கார்.
ம். இவங்கெல்லாம் சமாதானம் பேசுகிற காட்டுக்குள்ள சந்திக்கிறாங்க.
சந்தை போய் உக்காந்தாச்சு.
சரி.
அந்த இடத்துல ரைப்பிள் தோட்டா 2 சாப்பாடு, அந்த சாப்பாட்டு சாமானம் எல்லாம் என்ன அங்கே உக்கார வச்சுட்டான்.
ஆ. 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 ஆ.
ஒரு கூப்பிடு தூரத்துக்கு இல்லை.
யாரை உட்கார வச்சுட்டாங்க?
Veerappan என்ன நானும் பார்க்கறதுக்கு போனது Veerappan ஐ.
சரி. யார் பார்க்க போனது? Veerappan ஐ பார்க்க போனீங்களா, சுண்டாவேலையனை பார்க்க போனீங்க?
தம்பிக்கிறான்ல அங்கே, அது போனேன் பார்த்தா நான் வரவே இல்லையே.
அதுக்காக போனீங்க. ஆ. சரி.
இப்போ இங்கெல்லாம் நீங்கள் சாமி கும்பிட்றாங்கன்னு சொல்லி எல்லாம் விளம்பரம்.
சரி.
அக்கம் அப்பெல்லாம் கொலை செய்யலை, போலீஸ் இதெல்லாம் பயம் இல்லை.
எது இல்லை. உங்களை தூரத்தில் காவலுக்கு வச்சுட்டாரு.
நானும் போனேன். அங்கே போன போன இங்கே இருறா, நாங்கள் சாமி கும்பிட்டு.
ம். அந்த இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு.
எனக்கு தெரியாது, சொல்கிறதெல்லாம் தெரியாது.
சரி. ம்.
நாங்கள் சாமி கும்பிட்டு வர வரைக்கும் ஆட்டுக்கார் மாட்டுக்கார் இதை வந்து இதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இனி இந்த இடத்துல உக்காரு அப்படின்னு Veerappan சொல்லிட்டு, சாப்பாடுக்கு சாப்பிடு, பசி ஆகணும், சாப்பிட்டு இரு அப்படின்னு விட்டு போயிட்டான்.
இங்கேயே இரு. ஆ. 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 சரி. ம். ம். சரி.
சும்மா ஒரு கூப்பிட்டு தூரம் அவங்கிறதுக்கு நாங்கிறது ஒரு திட்டு மாலை இருக்கிறான், அவன் கீழே குழியில் இருக்கிறான்.
ஆ. சரி. ஆ. சரி.
அந்த பேர் வந்து சொல்ல மரன்னு ஒரு பேர் அந்த பள்ளத்தில்.
சரி.
அங்கே நெவுள், அங்கே தான் பஞ்சாயத்து நடக்குது.
ஆ. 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 ஆ.
பேசுறது எனக்கு காது கேட்குது.
சரிங்க.
அந்த இடத்துல 6 மணி ஆச்சே.
ம்.
சின்ன குஞ்சுன்றது ஒரு ஆள் இந்த கேச்சில் நம்ம கேச்சில் இருக்கிறான்.
சரி.
அந்த கேஜி இவனுங்கிறான், இந்த சின்ன குஞ்சுன்றாள் அவன் தான் தேங்காய் பழத்துக்கு அனுப்புகிறான்.
சரி.
அவனை இவனுக்கு சொல்லி கொடுத்துட்டான், சாமி கும்பிடணுமே, சத்தியம் பண்ணணுமே, இல்லை நம்ப மாட்டாங்க.
தேங்காய் பழம் எதுக்கு வாங்க போகிறாங்க? சாமி கும்பிட்டு சத்தியம் பண்ணிக்கணும். ஓ. ஆ. ஆ.
ஏற்கனவே இவங்க சுடணும், டைம் ஓட்டணுமில்ல, பொழுதாகணுமில்ல,
ஆ. ஆ. கண்டிப்பா.
ஆட்டு மாட்டுக்காரெல்லாம் தானே தாட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த தேங்காய் பழத்துக்கு அனுப்புறேன், நீ போயிடுற அப்படின்னு அனுப்பிச்சு விட்டான்.
சரி. ம். ம்.
அவன் தேங்காய் பழம் எங்கடா அந்த சின்ன குஞ்சு இன்னும் வரல, தேங்காய் பழத்துக்கு போனோன்னே வரல, எங்கடா குருநாதா அப்படின்னு அவங்க பேச்சுறான்.
ம். காணுமே காணுமே. ஆ. ஆ.
சும்மா பாரி மாட்டி பாரி மாட்டி இப்போ நேரம் ஆகணும் இல்லை, எங்கள் பொழுதாகணும் அப்படி எல்லாம் சொல்லி கிள்ளி பொழுதாகலாம் 5 மணி ஆச்சு.
நடிக்கிறாரு. ஆ. ஆ. ஃபார்மாலிட்டிக்கு. எஸ். ஆ. ஆ. ஆ.
ஆட்டு மாட்டுக்கெல்லாம் தாட்டு நோட்டி
ஆ.
குழந்தான்
ஆ.
அண்ணா என்ன நான் நேரம் ஆகி போச்சு அப்படின்னா, ஆற்றுல எல்லாம் சத்தியம் பண்ணி போய் எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்ச பிறகு தான் சாயங்காலம் 5 மணிக்கெல்லாம் போயிடுச்சு. என்ன நேரம் ஆகி போச்சுன்னு தான் சடப்பட சடப்புன்னு பிடிச்சாத்தான்.
ஆ. 5 பேர் அவுட்டு.
5 பேர் அவத்தில் ஐயனும் அவங்க 5 பேர் பாட்டில் அவுட்டு
6 5 பேர் யார் யார் இறந்தது?
தான் ஐயனும்
ஆ.
அவன் ஐயனோட தம்பி ஐந்தோரை, முத்துக்குமார் மகன் தனப்பால், அதான் அந்த பொன்னுசாமி மகன்.
பொன்னுசாமி மகன்.
அப்புறம் முத்துக்குமார் அந்த ஐந்தோரையோட மகன்.
சரி.
அவங்க தாப்ப மகன் ரெண்டு. ஐயனு மகன் தான், ஐயனுக்கு ஒரு பையன்.
சரி.
ஐயனு மகன் ஒருத்தன் தப்பிச்சு ஓடி போயிட்டான். அவன் வீட்டுக்கு செல்ல இதில் ஒரு பரல் மட்டும் அடிச்சு அவன் இன்னும் இருக்கிறான்.
தப்பிச்சுட்டு போயிட்டான். இருக்கிறபடியா?
அவனும் எங்களோட செயல அந்த கேஸ் அதான் தாசி செட்டியார் சுட்டாங்களே.
தாசி செட்டியார் சுட்டதில் அவங்க மாட்டுறாங்க.
அவங்க மேலே ஒருத்தன் மேலே போட்டு இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க.
அவன் மேலே கேஸ் போட்டாங்க. சரி, சரி, சரி.
அந்த கேஸில் எங்களோட இருக்கிறான்.
ஓ, ரைட்டு. இந்த சம்பவம் நடக்கும்போது வந்து அஞ்சு பேர்த்த கொல்றாரு. அப்போ வந்து உங்களுக்கு எப்படி தெரியுது? அந்த இடம் சவுண்டு கேட்டுதா? ஈடு, ஈடு
சவுண்டுக்காவது கத்திக்கிட்டு ஓடுறாங்க, ஈட்டை வாங்கிட்டு ஓடுறாங்க, போய் பிடிச்சிட்டா டமார் டமார்னுட்டா என்ன போக. 20 பேர் இல்லை சுட்டதாங்க.
ஓஹோ, 20 பேர் அப்பவே Veerappan கூட இருந்தாங்களா?
ஏங்க? எல்லாம் எங்கெங்க ஆளு துப்பாக்கி எல்லாம்.
சரி.
எல்லாம் மரம் துப்பாக்கி.
சரி.
வீரப்பனுக்கு தான் தோட்டா துப்பாக்கி.
ஓஹோ. நெஞ்சில் தோட்டா கட்டியிருப்பாரு.
ஆமாம், அது ரெண்டு தோட்டா. அந்த தோட்டா நானே தான் போட்டு திருப்பி கட்டிக்க ஆளு கூட்டிட்டு போனேன்.
சரி.
அது வந்து அப்புறம் எல்லாம் இட்டு சாயங்காலம் ஒரு 8-9 மணிக்கு ஒரு செட்டியார் கடைக்காரன் சாக்கு 15 சாக்கு கொண்டார சொல்லி அதை கொண்டாந்து எல்லாம் வெட்டி மூட்டை கட்டி 10 சாக்கா கட்டி கொண்டு போய் ஆற்றுல பாசி கருப்பணம் அந்த இடத்துல இருக்கிறான் அக்கறையில்.
போட்டானுங்க.
பாசிமடுன்றது அந்த பேர்.
சரி.
அந்த பாசிமடு ஓரம் அந்த பக்கம் கருப்பணம் இருக்கிறான். கருப்பண்ணை வர சொல்லி, பரிசல் கொண்டார சொல்லி, உள்ள வரிஞ்சு கவத்தில் எல்லாம் வரிஞ்சு வரிஞ்சு பாசிமடுல இறக்கி விட்டு பரிசலில் போட்டு போட்டு. அதெல்லாம் பயங்கரமான ஆள் அந்த இடத்துல. அந்த இன்ஸ்பெக்டர் சுட்ட இடத்துல.
ஓஹோ.
அந்த இடத்துல தான் அவங்கள கொண்டு போய் 10 மூட்டையை போடுறான்.
சரி.
போட்டெல்லாம் கஞ்சி. அந்த கருப்பனை வந்து எல்லாம் பால் ஊற்றி.
கருப்பன் இப்ப இருக்காரா?
இல்லை, செத்து போயிட்டார்.
செத்து போயிட்டார்.
அந்த கருப்பன் கதையும் தெரியும்.
தனி.
அது இருக்குது. அதெல்லாம் முதல்ல இருந்து எடுத்தா 2 நாள், 1.5 நாள் சொல்லுவேன்.
சரி.
அப்புறம் அந்த கஞ்சி கொஞ்ச நாள் கொடுத்தான். எல்லாம் கை கிள எல்லாம் கழுவிக்கிட்டு எல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு அங்கேயே கஞ்சி குடிச்சு விட்டு ஒரே அடியாக பாசி மேலே மொசமோடுற ஒகேனக்கல்லுக்கு மேலே அங்கே போய் கேம்ப் போட்டேன். நான் என்ன பண்ணிவிட்டோம், அன்னைக்கு எல்லாம் போட போட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டேன்.
யாரு, Veerappan வீட்டுக்கா?
இல்லை, இல்லை, நம்ம வீட்டுக்கு.
நம்ம வீட்டுக்கு போயிட்டீங்க. அப்ப நீங்க செங்கப்பாடியில் இருக்கிறீங்க.
இந்த செத்தவங்க வீட்டாண்டிக்கிறோம்.
அப்படியா? சரி.
எங்க மாமனார் வீட்டு வீட்டாண்ட. அவங்க வீடு எங்க காடெல்லாம் ஒண்ணு.
சரி.
மாமனார் வீட்டு.
அவங்களும் உங்களுக்கு பங்காளி முறை ஆகுதா?
இல்லை, இல்லை, அவங்க வேற சாமி, நம்ம வேற.
சரி.
Veerappan தான் நம்ம சாமி. அவங்க வேற குடி.
சரி.
அவங்க பேர் தான் ஐயனாரப்பன் கோயில் குடிங்க.
ஓஹோ.
அப்படியே அப்புறம் என்ன இருந்துச்சுன்னா, நான் வீட்டுக்கு வந்து எங்கள் தம்பியை விட்டு அண்ணனை பிடிச்சிட்டு போயிடுவான். ஒரு 15 நாளைக்கு நம்மளாடி இருக்கட்டும் இல்லை என்ன தம்பி அனுப்பிச்சு விட்டான், கூட்டிகிட்டு வந்துடு.
அப்படின்னு தம்பிய உங்களைவா? சரி, நீங்க ஓடி வந்துட்டீங்க அப்பவே.
நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
இவங்க சுட்டதொடனே ஓடியான்ட்டீங்க.
வந்துட்டேன். அப்புறம் நைட்டு 1 மணி 1 மணி 12 மணி இருக்கு அனுப்பிச்சு விட்டேன். தம்பி வந்து கூட்டிகிட்டு போகலாம். விபத்துலேருந்து அவனை பிடிச்சிட்டு போயிடான், போலீஸ் வரும்.
பிடிச்சிட்டு போனா நீங்க சாட்சி சொல்லிடுவீங்க, இதாயிரும்.
சாட்சி சொல்லினா கேஸ் பிள்ளைங்க குட்டிக்காரு போட்டா
அம்புன்ட்டு.
நம்மளை சிக்க வைக்க கூடாதுல்ல.
ஆமா.
அன்னைக்கு வந்து Veerappan கூட அந்த இதெல்லாம் என்ன தீண்ட வேண்டாம்னு விட்டான். அது அவங்களே தான் தூக்குறாங்க.
சரி.
நீ இதெல்லாம் தீண்ட வேண்டாம், நாய் விட்டா
துப்பாக்கி எல்லாம் தொடவே வேண்டாம்ட்டாங்க.
ஆமா, அந்த நெத்தம் போனி எல்லாம் தூக்குனாங்க. அதெல்லாம் நீ தீண்ட வேண்டாம், அப்புறம் என்ன நினைச்சானா தெளிவு 12 மணிக்கு அனுப்புறான்.
தொட வேண்டான்ட்டாங்க. சரி, கூட்டிட்டு வான்னு.
இப்போ அண்ணனை அப்புறம் போய் நீ ஒரு 10-15 நாள் எங்களாடி இரு, இதெல்லாம் ஆறட்டும் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டான். அங்கே போய் எல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு விடிஞ்சு காத்தால துப்பாக்கியெல்லாம் கழுவி எல்லாம் பூசை போட்டான். பூசை போட்டு
இந்த மாதிரி ஈடு கொடுத்து ஆளை முடிச்சாச்சுன்னா பூச்சை போட்டுருவாரு.
ஆமாம், கழுவணும், போகிற கத்தி கழுவணும்.
சரி.
அப்புறம் எல்லாம் போய் கழுவி கழுவி எல்லாம் ரெடி பண்ணிட்டு சாப்பாடு பண்ணி சாப்பிட்டு வராங்க. சனம் அந்த ஒகேனக்கல் ஓட்ட மிளகார் பார்க்கறதுக்கு அப்படி கீ வரிசையில் என்ன கூட்டம்.
எதுக்காக?
Veerappan ஐ பார்க்கணும்ல. அப்படியே ஒரு 10-50 பேராட்டம் சோறு ஆக்கி கொட்டுறான்.
சரி, எல்லாத்துக்கு
ஆளுங்களை விட்டு போட சோறு. அதெல்லாம் பார்க்க மாட்டேன், சாப்பிட்டு.